கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் வேதத்தின் ரகசியங்களை காண ஆண்டவர் பலன் தருவாராக. எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் பதினேழாவது அதிகாரம் ஆறாம் வசனம் இப்படி சொல்கிறது: அவன் அந்தர வெளியில் கரளையாய் போன செடியைப் போலிருந்து நன்மையை வருகிறதை காணாமல் வனாந்தரத்தின் வறட்சியான இடங்களிலும் குடியில்லாத ஒவ்வொரு நிலத்திலும் தங்குவான். இந்த வசனம் ஒரு சாபக்கேடான வசனமாக காணப்படுகிறது. இந்த வசனம் நமக்கு சாபமான வார்த்தைகளை நமக்கு சொல்லுகிறது. இப்படிப்பட்ட ஒரு மோசமான செடியை போல இருப்பான், அவன் வாழ்க்கையில் நன்மையே காண மாட்டான், வறட்சியான இடத்துல தான் தங்குவான், குடியில்லாத ஒவ்வொரு நிலம்தான் உனக்கு கிடைக்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இது யாருக்காக சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னா, அதுக்கு முந்தின வசனம் விடையளிக்கிறது. மனிதர் மேல் நம்பிக்கை வைத்து என்கிற ஒரு பதம் வருகிறது. என்னுடைய நம்பிக்கையெல்லாம் என் ஆண்டவரை சார்ந்து இருக்க வேண்டும். இன்னைக்கு நிறைய விஷயங்கள்ல நம்ம மனிதர்களை சார்ந்து விடுகிறோம். இவங்களை நம்பினாதான் எனக்கு காரியம் நடக்கும். சிலர் பேராயரை நம்புகிறார்கள், சிலர் லே பீப்புளை நம்புகிறார்கள், சிலர் திருச்சபையின் மக்களை நம்புகிறார்கள், அநேகர் போதகர்களை நம்புகிறார்கள், சுவாதீன ஊழியர்களை நம்புகிறார்கள், அல்லது என்னுடைய பெற்றோர் எனக்கு இருக்கிறாங்க என்று பெற்றோர் மேலே நமக்கு நம்பிக்கை வந்து விடுகிறது. சில பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளை நம்பி விடுகிறார்கள். நிறைய உறவுகள் நமக்கு இருக்கலாம், நிறைய நெருக்கமானவங்க நமக்கு இருக்கலாம். நம்முடைய நம்பிக்கை என் ஆண்டவராக இருக்கணும். எனக்கு இவ்வளோ உறவுகள் என் பக்கம் இருக்காங்க, அதனால் எல்லாம் எனக்கு நடக்கும் அப்படின்னு நான் நினைச்சிடக்கூடாது. உறவுகள் என்பது என் ஆண்டவரால் நமக்கு கிருபையாக கிடைக்கக்கூடிய ஒன்று. அந்த உறவுகளிலும் நாம் சார்ந்து விடாமல், அந்த மனிதர்களிலும் நாம் சார்ந்து விடாமல் இருக்கணும். என் நம்பிக்கையெல்லாம் மனிதன் மட்டுமே சார்ந்து வாழ்வேனே என்றால் சில சாபக்கேடான காரியங்கள் நமக்கு தன்னால் வந்துடும் என்று வசனம் சொல்கிறது. ஆண்டவரே, நீர் சொன்ன வார்த்தைகள் எங்களில் நிகழாதபடி எங்கள் நம்பிக்கையெல்லாம் நீராக இருக்க எங்களுக்கு கிருபை தாரும் என்கிற சிந்தனை நமக்கு வேணும். இன்னைக்கு ஆண்டவரை நம்புகிற நம்பிக்கையை காட்டிலும் ஊழியர்களை நம்புகிற மக்கள் பெருத்து இருக்கிறார்கள். அவருக்கு காணிக்கை கொடுத்தா போதும், அவர் கூட்டத்துக்கு போனால் போதும், இந்த அக்காட்ட போனால் போதும், இந்த தங்கச்சிக்கிட்ட, இப்படி தான் ஓடிக்கிட்டு இருக்கிறோம். என் வாழ்க்கையில் நான் ஆண்டவரை மட்டுமே நம்புகிறவன், அந்த நம்பிக்கையிலே நான் ஓடிக்கொண்டிருக்கிறேன் என்கிற சிந்தனை நமக்கு இருந்துச்சுன்னா நிச்சயமாகவே சாபங்கள் தலைகளாக மாறக்கூடியது. நல்ல ஆண்டவரே, எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் அநேக நேரங்களில் மனிதர்களை நம்பி விடுகிறோம். அந்த நம்பிக்கையை மாற்றி உம்மை நம்புகிற நம்பிக்கையினால் எங்களை காத்துக்கொள்ள நீர் எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.